شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அல் குர்ஆனுடைய வசனங்களுக்கான ஒரு சில விளக்கங்கள். இப்ப நாம தமிழ்ல வந்து ரிசுக் அப்படின்னு சொல்றோம். ரிசுக் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? அதுக்கு அர்த்தம் உணவு, அப்படிதானே? அல்லாஹ் என்னுடைய ரிசுக்குல பரக்கத் செய்யணும் அப்படின்னா நாம ரிசுக் அப்படிங்கிற வார்த்தைக்கு பெரும்பாலும் உணவு, ஆகாரம் அப்படிங்கிற அர்த்தம் கொடுக்கிறோம். ஆனால் குர்ஆன் ஏறத்தாழ தொண்ணூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல அல்லாஹ் ரிசுக்கை பத்தி பேசுறான். இந்த ரிசுக்கை பத்தி பேசுற இடத்துல எல்லா இடங்கள்லையும் வெறும் உணவோடு அல்லாஹ் நிறுத்துறது இல்லை. ரிசுக் அப்படின்னா வாழ்வாதாரம். நம்முடைய வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் தேவையோ அதுவெல்லாம் ரிசுக். கல்வி ரிசுக்கு, இடம், வீடு, ஆரோக்கியம், சாலிகான குழந்தை, சாலிகான மனைவி, கணவன், எல்லாத்துக்கும் மேல மனசுல ஏற்படக்கூடிய நிம்மதி. சில பேருக்கு எல்லாம் இருக்கும், ஆனா நிம்மதி இருக்காது. அப்ப உள்ளத்துல ஏற்படக்கூடிய இந்த நிம்மதி, இது எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்ற ஒரு வார்த்தை தான் ரிசுக். இப்ப நம்ம ஹஜ்ஜுக்கு போகணும். ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுற ஹஜ்ஜத்து எப்படி துவா ஓதுவாங்க? அல்லாஹும்ம ர்சுக் லனா ஹஜ்ஜ பைத்திகல் ஹரம். அல்லாஹ்வே உன்னுடைய கஅபாவை ஹஜ்ஜு செய்யக்கூடிய வாய்ப்பை எனக்கு தா. அந்த ஹஜ்ஜை கேட்கறதுக்கு அவங்க பயன்படுத்துற வார்த்தை ஒரு ரிசுக்கு லனா, எங்களுக்கு ரிசுக்காக நீ தருவாயாக. இப்ப நாம மௌலித் ஓதுறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழை பாடிட்டே வரும்போது என்ன கேட்கிறோம்? ரப்பி ஒரு சுகுனா ஜியாரத்தஹு, அல்லாஹ்வே நபியினுடைய ஜியாரத்தை எங்களுக்கு தருவாயாக. கபுல கபுலில் ரூஹி வல் குருஜ், என் ரூ உடம்ப விட்டு ரூஹு கைப்பற்றப்படுறதுக்கு முன்னால நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுதாவுல ஜியாரத்து செய்யக்கூடியதை எனக்கு தா அப்படின்னு கேட்கறதுக்கு நாம பயன்படுத்துற வார்த்தை ரிசுக்.
இப்ப அதனாலதான் ரிசுக் அப்படின்னா வெறும் உணவு அல்ல, வாழ்வாதாரம். என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய ரிசுக்குல எல்லா வகையான பரக்கத்தும் எனக்கு வரணும். வரணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்? மக்காவாசிகள் குறைஷிகள், அந்த குறைஷிகளை பத்தி பேசுற சூரா சூரத்துல் குறைஷ். அந்த சூரத்துல் குறைஷ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பமான வம்சமான குறைஷி குடும்பத்தை பத்தி அல்லாஹ் பேசுறான். அந்த பெருமானாருடைய பாட்டனார்கள்ல ரொம்ப முக்கியமானவங்க ஹாஷிம். இந்த ஹாஷிம் அப்படிங்கிறவங்க தான் மக்காவாசிகளுக்கு அரபிகளுக்கு ரெண்டு வணிகத்தை அறிமுகப்படுத்தினாங்க. கோடையில ஒரு வணிகம், குளிர்காலத்துல ஒரு வணிகம். கோடையில யமனுக்கு போறது, குளிர்காலத்துல ஷாமுக்கு போறது. அதான் அல்லாஹ் சொல்றாங்க, ஈலாஃபி குரைஷின் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்த ஷித்தாஇ. குளிர்காலத்தில் செல்லக்கூடிய பிரயாணம், கோடையில் செல்லக்கூடிய பிரயாணம். இந்த பிரயாணம் ரெண்டு வணிகத்தின் மூலமா மக்காவினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தினவர் ஹாஷிம். அந்த ரெண்டு பிரயாணத்தை பத்தி அல்லாஹ் சொல்லிக்கிட்டு அடுத்து ஒரு வார்த்தையை சொல்றான், ஃபல் யஅபுது ரப்ப ஹாதல் பைத். இந்த கஅபாவினுடைய ரப்பை அவர்கள் வணங்கட்டும். இந்த கஅபாவினுடைய ரப்பை அவர்கள் வணங்கட்டும். ஏன் வணங்கணும் தெரியுமா? இன்னைக்கு நம்ம ஒரு டைலாக் நிறைய வெளியே கேட்போம், பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. பசியில இருந்து விடுதலை, பயத்தில இருந்து விடுதலை. இந்த ரெண்டு விடுதலையும் வேணும்னா என்ன செய்யணுங்கிறது இந்த சூறால அல்லாஹ் சொல்றான். அவ ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத், இந்த கஅபாவினுடைய ரப்பை அவர்கள் வணங்கட்டும். அந்த ரப்பு எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல்லதி அத்அமஹும் மின் ஜூ, அவர்களினுடைய பசியை போக்கினான். வ ஆமனஹும் மின் ஹௌஃப், பயத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை தந்தான். பயத்திலிருந்து அச்சமற்றவர்களாக அவர்களை ஆக்கினான். எனவே இந்த கஅபாவினுடைய ரப்பை அவர்கள் வணங்கட்டும். இந்த ரெண்டும் வேணும்னா பயமில்லாத வாழ்க்கை, வறுமை இல்லாத வாழ்க்கை, இந்த ரெண்டும் வேணும்னு ஒருவர் நினைத்தால் அவர் முதல்ல செய்ய வேண்டிய வேலை இபாதத், அல்லாஹ்வுடைய வணக்கம். அந்த வணக்கத்துல சோர்வு வரக்கூடாது, சோம்பேறித்தனம் வரக்கூடாது. எந்த அளவுக்கு நம்முடைய ஞானிகள் சொல்றாங்கன்னா, யாரு பாங்கு சொன்ன உடனே தொழுறாரோ அவருடைய தேவையை அல்லாஹ் உடனடியாக நிறைவேற்றுறான். ஒருவர் இழுத்தடிக்கிறாரு, லொகரு தானே, நாலு மணி வரை தொழலாம்ல, பாப்ப நாலு மணிக்கு அப்படியே, அதாவது ஒரு அசால்ட்டு அதை கொண்டு போயிட்டே இருக்கிறாரா, அவருடைய தேவையை அல்லாஹ் தாமதமாகத்தான் நிறைவேற்றான். அப்ப யாரு அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையில முன்னிலைப்படுத்துறாரோ, முதன்மைப்படுத்துறாரோ, அதுக்கு முக்கியத்துவம் தர்றாரோ, அவருடைய தேவைகள் அல்லாஹ்ட்ட வைக்கும் போது அல்லாஹ் அதற்கு தகுந்தாற் போல வேகமாக தீர்வளிக்கிறான், தீர்மானம் எடுக்கிறான் என்று நம்முடைய ஞானிகள் சொல்வார்கள். அப்போ நம்முடைய வாழ்க்கையில பயமில்லாத வறுமை இல்லாத ஒரு நிலைப்பாடு கிடைக்கணும்னா, நம்முடைய ரிசுக்குல பரக்கத்து வரணும் அப்படின்னு சொன்னா முதல்ல செய்ய வேண்டிய வேலை அல்லாஹ்வுடைய விஷயத்தில் இபாதத். ரெண்டாவது, எது நடந்தாலும் அல்லாஹ்ட்ட தூக்கி போடணும். எது நடந்தாலும் அல்லாஹ்ட்ட ரொம்ப தூக்கி போ அல்லாஹ்ட்ட தூக்கி போடுறோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நடைமுறையில ஒரு பிரச்சனை இருக்கா இல்லையா? நம்மளுடைய சில வார்த்தைகள் இருக்கும். நான் இன்னைக்கு ரொம்ப ஒரு மாதிரி இன்னைக்கு இஎம்ஐ கட்டணும், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இஎம்ஐ கட்டணும், என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே தவிச்சிட்டு இருக்கும் போது நம்ம அஜீஸ் மாமா அந்த காசை கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே அல்ஹம்துலில்லாஹ் மனசெல்லாம் ராகத்தா போயிடுச்சுன்னு நம்ம சொல்றோம். இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. நான் சிக்கி திணறி நின்னனா ரப்பு எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தான். அப்ப எது நடந்தாலும் மனிதர்களோடு சேர்க்காம சுயமாக ஒரு மனிதருக்கு கொடுக்கும் எண்ணம் வரவே வராது. அவரை கொடுக்க வைக்கிறவர் ரப்பு. அப்ப அல்லாஹ்வோடு கொண்டு போய் சேர்க்கணும். சூரத்து காரூனை பத்தி அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுல வாழ்ந்தவன் காரூன். அந்த காரூனை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது அவனுடைய பொக்கிஷங்களை பத்தி, அவனுடைய கஜானாவை பத்தி அல்லாஹ் சொல்றான். அவனுடைய ஒட்ட அவனுடைய வீடு, அந்த அலமாரி பீரோ பூட்டப்பட்ட சாவி இருக்குல்ல, அந்த சாவிய எழுபது ஒட்டகங்கள் சுமந்து செல்லுமா. வெறும் பீரோ பூட்டப்பட்ட சாவி, அந்த சாவிகளை எழுபது ஒட்டகம் பூட்டிக்கிட்டு சுமந்துகிட்டு போகுமா. அந்த அளவுக்கு மிக ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை. அவன் ட்ரெஸ்ஸ போட்டுட்டு வெளியே வந்தா மக்கள்லாம் ஆச்சரியப்படுவாங்களாம், வாழ்ந்தா காரூன் மாதிரி வாழணும் பாங்களாம். அந்த காரூன் தபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏகத்துவத்தை சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு பயந்து வாழுடா, உனக்கு இவ்வளவு செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கானே, நீ அல்லாஹ்வுக்கு கொஞ்சமாவது அச்சப்பட்டு வாழக்கூடாதா அப்படின்னு சொல்லும் போது காரூன் சொன்ன ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்றான். அவன் சொல்றான், இல்லை இல்லை, இதெல்லாம் அல்லாஹ் எங்க கொடுத்தான், எல்லாம் என்னுடைய சம்பாத்தியம், பிசினஸ் நேக்கு. என்னோட எத்தனை பேர் வியாபாரம் பண்ணா ஐம்பது பேர் டவுன் ஆயிட்டாங்களா, நான் தானே மேல போனேன், என்ன காரணம்? என்னுடைய டேலண்ட், எனக்கு சில நுணுக்கங்கள் இருக்குது, என்னுடைய பிரெயின்ல அவ்வளவு ஒரு தெளிவு இருக்குது, அதனாலதான் எனக்கு எல்லாமே கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் அடுத்து பேசுற வார்த்தை ஃபலம்மா ஆசஃபூனா, அவன் நம்மை கடுப்பேத்திய போது இன்தகம்னா மின்ஹும், அவனை பழிவாங்க.
அவன் சொல்றான், என்னுடைய அறிவால நான் சாதிச்சேன் அப்படின்னு சொல்லி அவன் எனக்கு கோபத்தை உண்டாக்கிட்டாங்கிறான். ஆசஃபூனா, அவன் எனக்கு கோபத்தை உண்டாக்கிட்டான். அந்த கோபத்தை உண்டாக்கின உடனே உன்னை நான் இப்ப அழிக்க போறேன், உன்னுடைய அறிவு தடுக்குதான்னு பாப்பமே என்று பூமிக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டான். பூமி அப்படியே உள்ள வாங்கிடுச்சு. அவனுடைய சொத்து பத்து நிலம், அவனுடைய எல்லா பொக்கிஷங்கள் மொத்தமா பூமிக்குள்ள போச்சு. அவனும் உள்ள போயிட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கியாமத்து நாள் வரையிலும் பூமிக்கு அடியில் மேலும் கீழுமாக ஜல் ஜில் என்று அவன் வந்து சென்று கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு மோசமான விளைவை அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கிறதுக்கு காரணம் என்ன? எல்லாம் என்னுடைய திறமை, என்னுடைய சாமர்த்தியம், என்னாலதான் இதுவெல்லாம் வந்துச்சு என்கிற ஒரு நிலைப்பாடு எங்கே எடுக்கப்படுதோ அவனுடைய வாழ்க்கையில இருந்து அல்லாஹ் பரக்கத்தை தூக்கிறான். நம்ம பாக்குறோம் இன்னைக்கு ஹஜ்ரத் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும் போது தஃசீர் இப்னு கசீர்ல இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. அப்ப இந்த இதெல்லாம் படிக்கும் போது நமக்கு ஒரு சந்தேகம் வரும், என்ன ஜத்து அந்த ஆள்லாம் நல்லா தானே இருக்கிறான், நீங்க சொல்றது அவனுக்கு தொழுகையும் இல்ல, நோன்பும் இல்ல, ஒரு அளவும் இல்ல, ஆனா நல்லா இருக்கிறான். வெளிரங்கத்துல பார்த்தா அவன் தான் பெரிய அளவுல இருக்கிறான், ஆனா நீங்க இதெல்லாம் இப்படி பேசுறீங்களே என்று யாருக்காவது சந்தேகம் வந்தால் ஹஜ்ரத் இப்னு கசீர் சொல்கிறார்கள், அவனுடைய வீடு அழகா இருக்கும், அவனுடைய வாகனம் அழகா இருக்கும், அவனுடைய எல்லாமே அழகா இருக்கும், ஆனா அவனுடைய மனசுக்குள்ள நிம்மதி இருக்கான்னு உனக்கு தெரியாது. எல்லாம் இருக்கிற அவனுக்கு உள்ள நிம்மதி இருக்குதா? கல்கு நப்சு, பதட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை அவனுக்கு இருக்குதா உனக்கு தெரியாது. அவனோட ஒரு அஞ்சு நிமிஷம் மனம் விட்டு பேசிப்பாரு, அத்தனை பணக்காரர்களும் கொட்டுகிற ஒரே வார்த்தை எல்லாம் இருக்குது, ஆனா என்னவோ தெரியல ஒரு மாதிரியான ஒரு வெறுப்புணர்வு வருது. பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்கறது இல்ல, அந்த அதுக்கு மேல பயம், இதுக்கு மேல பயம், ஒரு மாதிரியான இதய நெருக்கடி ஏற்படுது என்று சொல்வதை நீ உணர்வாய் என்று இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்றாங்க. அப்போ எல்லாம் இருந்து நிம்மதி இல்லாமல் இருப்பதை விட நிம்மதி இருக்கிற மனிதனுக்கு எல்லாம் இருக்கும். எத்தனையோ மனுஷர்களை நம்ம பார்க்கிறோம், அவருடைய சம்பாத்தியம் ரொம்ப கம்மியா இருக்கும், ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும், ஆனா நிம்மதியான ஒரு வாழ்க்கை. பணம் என்ன பெரிய பணம்? ஹாரூன் ரஷீத் பாதுஷா வெளியே போனாங்க, காட்டுக்கு வேட்டைக்கு போனாங்க. வேட்டைக்கு போன இடத்துல ஏதோ ஒரு வழி தவறிடுச்சு. அவங்களை பாதுகாப்புக்கு போன வீரர்களை விட்டு ஹாரூன் ரஷீத் தனியாயிட்டாரு. தனியாகி உள்ள போய் போயிட்டே இருக்கிறாரு. அவர் கடந்த காட்டுக்குள்ள போயிட்டாரு, ரிட்டர்ன் வர முடியல. அப்படி வர முடியாத நேரத்துல ஒரு வழிபோக்கரை பார்த்து, ரொம்ப தாகமா இருக்கு, குடிக்க கொஞ்சோன்னு தண்ணி தருவியான்னு கேட்டான். அந்த மனுஷன் கேட்டான், இந்த இடத்துல நான் தண்ணி தரணும்னா நீ எனக்கு என்ன திருப்பி தருவேன்னு கேட்டான். நீ என்ன வேணாலும் கேளு, நான் திருப்பி தாரேன் அப்படின்னா. உன் ஆட்சியில பாதியை தருவியா?
உன் நிலத்துல நிலப்பரப்புல பாதியை தருவியா? தர்றேன். ஏன்னா தாகம், தண்ணி வைக்கலன்னா மௌத்து வந்துடும். இந்த மௌத்துல இருந்து உடம்ப பாதுகாக்கிறதுக்காக வேண்டி கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. என் ஆட்சியில பாதியை உனக்கு தர்றேன், ஒரு டம்ளர் தண்ணி தான். வாங்கி குடிச்சிட்டாரு. குடிச்ச உடனே அந்த மனுஷன் கேட்டாரு, இப்ப குடிச்சல்ல கொஞ்ச நேரம் பாரு அப்படி. கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுக்கு வயிறு வலிக்குது, பீஷா வெளியே வரமாட்டேங்குது, மூத்திரம் வெளியே வரமாட்டேங்குது, ரொம்ப நிர்கதியா நிக்கிறாரு, வலியில துடிக்கிறாரு. என்னப்பா எனக்கு இது வெளியானாதானே நான் நல்லா இருக்கும், நான் நிம்மதியா இருப்பேன். அவர் சொன்னாரு, இந்தா இந்த பச்சளையை சாப்பிடு, சாப்பிட்டா நீர் பிரிஞ்சிரும், ஆனா இந்த பச்சளையை நான் தரணும்னா நீ எனக்கு என்ன தருவேன்னு கேட்டார். மன்னர் சொன்னாரு, மீதி இருக்குல்ல, மீதி பாதி ஏற்கனவே தந்துட்டேன், இன்னொரு மீதி இருக்குல்ல அது தந்துடுறேன். தந்துருவல்ல, தந்துடுறேன், இந்த பச்சளை குடிச்சாரு, சிறுநீர் பிரிஞ்சிருச்சு. இப்ப அவரு சொன்னாரு, உன் ஆட்சி எல்லாம் எனக்கு தேவையில்லை, கர்வம் கொண்டு ஆணவம் கொண்டு அலையாத, உன்னுடைய ஆட்சி முழுவதும் ஒரு டம்ளர் தண்ணீருக்கும் ஒரு சாதாரண ஒரு பச்சளைக்கு கூட சமம் இல்லை, இதை விளங்கிக்க. உன்னிட்ட எல்லாம் இருந்தாலும் தாகத்துக்கு தண்ணி இல்லைன்னா யார் தருவா? உள்ள போன தண்ணி வெளியே வரலைன்னா யார் அதை வெளியே கொண்டு வருவா? அதனால எல்லாம் கொடுத்த ரப்ப அனுசரிச்சு வாழு. அந்த ரப்பு சொல்வதுதான் உண்மை, எனக்கு இருக்கிற எல்லாம் அவனுக்கானது என்கிற மனோநிலையினை கையில எடு, எடுத்தா எல்லாம் சரியா இருக்கும். அப்ப இந்த மனோநிலை யாருக்கு வருதோ அவருடைய வாழ்க்கையில அல்லாஹ் பரக்கத் வந்துருவான், அவருடைய வாழ்க்கையில நிம்மதி வந்துடும். அப்ப நெருக்கடி இல்லாத வாழ்க்கை, வறுமை இல்லாத வாழ்க்கை, பயம் இல்லாத வாழ்க்கை வேணும்னு ஆசைப்படக்கூடிய ஒருவர் அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹுவால் தான் எல்லாம் என்கிற அந்த மனோநிலைக்கு அவர் வந்துடும். அப்படி வந்துட்டாருன்னு சொன்னா அவருடைய வாழ்க்கை பிரகாசம். ஒரு சஹாபி பெருமானாற்ற வந்தாங்க, வந்து கேட்டாங்க, யார சொல்லலாம் துல்லனியால அமல், ஒரு அமல் சொல்லி கொடுங்கன்னா. அந்த அமல் எப்படிப்பட்ட அமல்? இதான் அமில் துகு தகல்துல் ஜன்னா, அதை செஞ்சா சொர்க்கம் போயிடும். வேற எந்த கேள்வி கணக்கெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த அமலை செஞ்சா நேர சொர்க்கம் போயிடணும். அப்படி உனக்கு ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த ஒரே வார்த்தை, குல் ஆமன்து பில்லா, நான் ஈமான் கொண்டேன், அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டேன்னு சொல்லு. சொல்லிக்கிட்டு சும்மஸ்தகிம், அதுல நிலையாயிரு. எல்லா நிலையிலையும் அல்லாஹ், எல்லா நிலையிலையும் அல்லாஹ். இன்பம் வந்தாலும் அல்லாஹ், துன்பம் வந்தாலும் அல்லாஹ், எது நடந்தாலும் அல்லாஹ். எவன்கிட்ட இருந்து ஒண்ணு வெளியே போயிடுச்சா கொடுத்தவன் எடுக்கிறான்.
வேற ஒரு ஆளுக்கு வந்தது உனக்கு கிடைக்கலையா, எனக்கு இவ்வளவுதான் அவன் தீர்மானிச்சுட்டான், எனக்கு இது போதும்னு அவன் முடிவு பண்ணிட்டான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மனநிலைக்கு நீ வந்துட்டீன்னா நீ சொர்க்கம் போயிடுவ. அப்ப சொர்க்கம் போறதுக்கு விழுந்து விழுந்து தொழுது நெத்தியில காய்ப்பு வந்து வர்ற அளவுக்கு அமல் செய்யணும்னு ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்கல. என்ன நிலை? அல்லாஹ் என்கிற அந்த நிலைப்பாடு, அல்லாஹுவை சார்ந்திருக்கிற ஒரு வாழ்க்கை. என்னுடைய ரப்பு என்னை விட என்னை பற்றி அதிகம் தெரிந்த அவன் எனக்கு எதை தருகிறானோ அது போதும், அதுதான் எனக்கான எல்லாம் இருக்குது என்கிற நிலைப்பாடு வருகிற போது அது சொர்க்கத்திற்கான ஒரு வழியாக வாழ்க்கையாக மாறும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அந்த மகத்தான ஈமானிய நிலைப்பாட்டோடு வாழ்கிற தௌஃபீகை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வஆலி அஹ்லில் பைத் வஸல்லிம். وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.